திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழும் நிகழ்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு லிங்கத்திற்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலில் உள்ள லிங்கத்தின் மீது ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு தினமான சித்திரை மாதம் 1ஆம் தேதியன்று காலையில் சூரிய ஒளி விழும் நிகழ்வு நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு தினமான காலையில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. அதனை காண அதிகாலையில் கோவிலில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருந்தனர். சூரிய ஒளி லிங்கத்தின் மீது விழுந்ததும் அங்கிருந்த பக்தர்கள் அரோகரா என கோஷம் எழுப்பி பக்தி பரவசம் அடைந்தனர். பின்னர் சாமிக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.